பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு சேவையின் பல்வேறு துறைசார் ஊழியர்களும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கையில் ஜூலை முதலாம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிப்பு. நாட்டின் பல பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம். பிரித்தானியாவிலிருந்து விடுதலையாகி ஆஸ்திரேலியா பயணிக்கின்றார் விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சோ. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. நாட்டின் பல பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது.
நேற்றிரவு ஒன்பது முப்பது மணியளவில் வீசிய பலத்த காற்றினால் குருநாகல் பகுதியில் உள்ள சில வீடுகள் சேதமாகியுள்ளன. கிட்டபொல, கெட்டியதர ஆகிய பகுதிகளில் உள்ள சுமார் முப்பது வீடுகள் காற்றினால் சேதமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சில இடங்களில் மரம் முறிந்து விழுந்துள்ள சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. மரங்களை வெட்டியகற்றும் நடவடிக்கை இன்று காலை ராணுவத்தின் உதவியுடன் முன்னெடுக்கப்படவுள்ளதாக குருநாகல் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அரசு சேவையின் பல்வேறு துறைசார் ஊழியர்களும் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். சம்பளம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நீதியை நிலைநாட்டுமாறு கோரி அரசு நிறைவேற்று அதிகாரிகளும் இன்று மற்றும் நாளைய தினங்களில் சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளின் கல்விசாரா ஊழியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் சுகயீன விடுமுறையை பதிவு செய்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தேசிய கல்விசாரா சேவை கொள்கையின்மை, சீருடை பிரச்சினை, இடமாற்றம், மேலதிக கொடுப்பனவு, விடுமுறை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் கடந்த இரண்டு வருடங்களில் கல்விசாரா ஊழியர்களின் பல பிரச்சினைகளுக்கு பல தீர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிக்கையொன்றினூடாக குறிப்பிட்டுள்ளது. தேசிய கொள்கையொன்றை உருவாக்குவதை உடனடியாக முன்னெடுக்க முடியாது என அமைச்சு தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள சகல பாடசாலைகளிலும் இன்று வழமை போன்று கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்று ஐம்பத்து நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் பதினைந்து வீத கழிவு, கல்விசாரா ஊழியர்களின் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. பணிப்பகிஷ்கரிப்புடன் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கும் அரசு சம்பள குழுவுக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதனிடையே பேராதனை பல்கலைக்கழக மாணவ சங்கத்தினர் நேற்றிரவு எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கொழும்பு பிரதான வீதியின் கலஹா சந்தையில் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பேராதனை பல்கலைக்கழக மாணவ சங்கத்துடன் கலைப்பீட மாணவ சங்கத்தினர் உள்ளிட்ட பல மாணவ சங்கங்கள் இணைந்து கொண்டன. மாணவர்கள் மீதான அடக்குமுறை நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இலவச கல்வி பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் இதன் போது வலியுறுத்தியுள்ளனர். எதிர்ப்பு நடவடிக்கையினால் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டிருந்தது. ஜூலை முதலாம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளது.
இலத்திரனியல் கடவு சீட்டை வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஏதேனும் ஒரு கடவுச்சீட்டின் செல்லுபடியாகும் காலம் பத்து வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கட்டுப்பாட்டாளர் நாயகம் குறிப்பிட்டார். நவம்பர் மாதம் முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தம்பாட்டி கிராமத்தின் மீனவர்கள் படகுகளை கட்டுவதற்கான துறையின்மையால் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தம்பாட்டி பகுதியில் சுமார் முன்னூறு கடற்றொழிலாளர்கள் கடற்றொழிலை பிரதான ஜீவனோபாயமாக கொண்டுள்ளனர். நூறுக்கும் மேற்பட்ட படகுகளை கொண்ட குறித்த பகுதியில் உள்ள படகுகளை பருவக்காற்று காலங்களில் கரைக்கு கொண்டு வரும் போதும் மீண்டும் கடலில் தொழிலுக்கு செல்லும் போதும் பல சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கின்றனர். படகுகளை கரையிலேயே கட்டி வைக்கும் போது படகுகள் ஒன்றோடு ஒன்று மோதி சேதப்படுவதும் கடற்கரை பகுதியில் காணப்படும் கற்களில் படகுகள் சேதமடைவதாகவும் குறிப்பிடுகின்றனர். எனவே உரிய தரப்பினர் இவ்விடயத்தில் அக்கறை கொண்டு உழைக்குமாறு தம்பாட்டி மீனவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட படகுகள் இந்த துறைமுகத்தில் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் அடிப்படை வசதிகள் இல்லை. துறைமுகம் என்றது இந்த இடத்துக்கே இது இன்று வரையும் அமைத்து தர யாரும் முன்வரவில்லை. பல திணைக்களங்களிடம் நாங்கள் முறையிட்டிருந்தோம். இன்று வரும் தனை இன்று வரும் வரைக்கும் இந்த துறைமுகம் அமைகிறதுக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கு. இது சா இது தொடர்பாக சகல அதிகாரிகளும் எமது கிராமத்துக்கு வருகை தந்து பார்த்து இந்த துறைமுகத்தை அமைப்பதற்கு ஒரு வழி செய்து தருமாறு கேட்டுக்கொள்வதுடன் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட படகுகள் காற்று காலங்களிலும் புயல் மழை காலங்களிலும் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன.
எங்களோட கடல் பரப்பு வந்து இப்போ வத்தி கொண்டு போகின்றது. அதால் எங்களுக்கு நங்குரமிடுற ப இது பிரச்சனை ஒன்று இருக்குது. அதால் எங்களுக்கு வந்து நாங்கள் அன்றாடம் தொழில் செய்கிறதால பிரச்சனையாக இருக்குது. ஆழ்கடலுக்கு தொழில் செய்யலாமல் இருக்கின்றது. எனவே அந்த அதனை தீர்த்து தரும்படி கேட்டு.
தென்மேற்கு பருவக்காற்றின் போது நங்கூரமிடுவதற்கு இடமில்லாததால் படகுகள் சேதமடைகிறது. ஒன்றோடு ஒன்று முட்டி ஒன்றோடு ஒன்று அடி அடிபட்டு சேதம் ஏற்படுகிறது. அதற்கு அப்பால் கடும் காற்று நிற்கும் போது காற்றோடு அடைந்து வெகு அங்கால கரைக்கு போகுது. போனால் இப்போ இந்த அடுத்த நாள் விடியத்தான் நாங்கள் போய் அதை பிடிச்சி கொண்டு வரணும்.
தென்கொரியாவின் லித்தியம் மின்கல தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. காசாவின் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் வாகனங்களுக்காக காத்திருந்த பலஸ்தீனர்கள் மீது தாக்குதல். அமெரிக்காவுடனான உடன்படிக்கையொன்றின் கீழ் விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே குற்றத்தை ஒப்புக்கொண்டு விடுதலையாகியுள்ளார். இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. தென்கொரியாவின் ஹவாங்சியூவில் உள்ள மின்கல தொழிற்சாலையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தின் போது இதுவரை இருபத்தோரு தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளமை உறுதியாகியுள்ளது. தீ விபத்தின் போது தப்பித்த ஒரு தொழிலாளர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இதனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. குறித்த விபத்தில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் ஆறு பேர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். இந்த மின்கல தொழிற்சாலையில் பணிபுரியும் மேலும் ஒரு தொழிலாளர் காணாமற் போயுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். லித்தியம் மின்கல தொழிற்சாலை என்பதால் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க கடுமையாக போராடியுள்ளனர். மூன்று மாடிகளை கொண்ட இந்த தொழிற்சாலையில் தீ விபத்தின் போது முப்பத்தைந்தாயிரம் லித்தியம் மின்கலங்கள் வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் வாகனங்களுக்காக காத்திருந்த பலஸ்தீனர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவின் மனிதாபிமான உதவிகளை வழங்கும் வாகனங்களுக்காக காத்திருந்த பலஸ்தீனர்கள் மீது நடத்திய தாக்குதலில் இதுவரை எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்தோர் சிகிச்சை பெற்று வருவதாக காசா சுகாதார அமைச்சு குறிப்பிடுகின்றது. இதனிடையே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவின் தீவிரமடைந்த போர் தற்போது பெருமளவில் நிறைவடையும் தருவாயில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இணங்கினாலும் போர் தொடரும் என அறிவித்துள்ளார்.
மே முப்பத்தி ஓராம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் முன்வைத்த முன்மொழிவை நிராகரித்துள்ளதாக அவரது அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. அக்டோபர் ஏழாம் தேதி முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரில் இதுவரை முப்பத்தேழாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் எண்பத்தாறாயிரத்து தொன்னூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களால் இஸ்ரேலின் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பதாகும். அமெரிக்காவுடனான உடன்படிக்கையொன்றின் கீழ் விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே குற்றத்தை ஒப்புக்கொண்டு விடுதலையாகியுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிரித்தானிய சிறைச்சாலையில் உள்ள அவர் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்படாமல் இருப்பதற்காக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். தேசிய பாதுகாப்பு ஆவணங்களை பெற்று அவற்றை பகிரங்கப்படுத்தியமைக்காக ஐம்பத்தி இரண்டு வயதான ஜூலியன் அசாஞ்சே மீது சதி குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தான் போர்கள் தொடர்பான தகவல்களை பகிரங்கப்படுத்திய விக்கிலீக்ஸ் ஆவணங்கள் பலரின் வாழ்க்கைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக அமெரிக்கா கடந்த பல வருடங்களாக வாதிட்டு வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவுடன் குற்ற ஒப்புதல் உடன்படிக்கை ஒன்று எட்டப்பட்டுள்ளது. அதன் கீழ் பிரித்தானிய சிறையில் இருந்தமைக்கான வெகுமதியாக அமெரிக்காவில் அவர் சிறை தண்டனை அனுபவிக்க தேவையில்லை என நீதிமன்ற ஆவணங்கள் வெளிக்காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க நீதி திணைக்களத்தின் கடிதம் ஒன்றின் அடிப்படையில் விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே தாய் நாடான ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பவுள்ளார். இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சூப்பர் எயிட் போட்டியில் இருபத்தி நான்கு ஓட்டங்களால் இந்தியா வெற்றியீட்டியது.
கிரோஸ் ஹைலைட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா ஆறு ஓட்டங்களுக்கு முதல் விக்கெட்டை இழந்தது. விராட் கோலி ஓட்டமெதனையும் பெறாது ஆட்டமிழந்தார். ஆயினும் அணித்தலைவர் ரோஹித் சர்மா அதிரடியாக துடுப்படுத்தாடி ஓட்ட எண்ணிக்கையை வேகமாக அதிகரித்தார். நாற்பத்தொரு பந்துகளை எதிர்கொண்ட அவர் ஏழு பவுண்டரிகள் ஆறு சிக்சர்களுடன் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை குவித்து ஆட்டமிழந்தார். இதன் மூலம் சர்வதேச இருபதுக்கு இருபது போட்டிகளில் இருநூறு சிக்சர்களை விளாசிய முதலாவது வீரர் என்ற சிறப்பையும் அவர் பெற்றார். இந்திய அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. மிச்சல் ஸ்டார்க், மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.
This is two hundred five for five.
பதிலளித்தாட களமிறங்கிய ஆஸ்திரேலியாவும் ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்த போது முதல் விக்கெட்டை பறிகொடுத்தது. டேவிட் வார்னர் ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இரண்டாவது விக்கெட்டில் இணைந்த டிராவிஸ் ஹெட்டும் அணித்தலைவர் மிட்செல் மார்ஸும் அதிரடியாக துடுப்படுத்தாடி வெற்றிக்கான நம்பிக்கையை உருவாக்கினர். மிட்செல் மார்ஸ் முப்பத்தேழு ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்க அதன் பின்னர் களம் புகுந்த கிளென் மேக்ஸ்வெல் இருபது ஓட்டங்களுடன் வெளியேறினார். டிராவிஸ் ஹெட் எழுபத்தாறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். ஆஸ்திரேலியா இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தோரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியடைந்தது. இதனையடுத்து இந்தியா அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.